மறந்தும் தயிருடன் இந்த உணவை சேர்க்காதீர்கள். ஆணியன் பச்சடி போச்சு உஷார். நம் அன்றாட உணவில் தயிர் கிட்டத்தட்ட அனைவராலும் உட்கொள்ளப்படுகிறது. ஒரு சிலர் இது பாலை விட தயிரில் அதிக சத்துக்கள் இருப்பதாக நம்புகின்றனர். தயிர் இயற்கையிலேயே அதிக சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருள். Calcium, vitamin B two, vitamin B twelve, magnesium, potassium உள்ளிட்டவைகள் தயிரில் மிக அதிக அளவில் உள்ளன. இது உடலுக்கு மிகவும் நல்லது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் தயிருடன் தவறான கலவை சேர்ந்து உட்கொண்டால் சத்தான உணவு கூட ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என சொல்லப்படுகிறது. தயிரை சில உணவுப் பொருட்களுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி தயிரையே நமது உடலுக்கு கேடு விளைவிக்கும் வகையில் மாற்றம் செய்யக்கூடிய அந்த குறிப்பிட்ட உணவு வகைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். தயிரையும் வெங்காயத்தையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடும்போது ஒவ்வாமை, வாயு, அமிலத்தன்மை மற்றும் வாந்தியை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. காரணம், தயிர் குளிர்ச்சியை ஏற்படுத்தும், வெங்காயம் நமது உடலுக்கு வெப்பத்தை தரும். இதன் விளைவாக இந்த இரண்டு உணவுகளையும் இணைப்பது நமது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். குறிப்பாக கோடையில் இந்த பழக்கம் நம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும். briyani சாப்பிடும்போது சைடிஷாக அனைவரும் தயிர் வெங்காயம் சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். ஆனால் அது தவறானது. எனவே உங்களுக்கு தயிர் வெங்காயம் அல்லது ரைத்தா மிகவும் பிடிக்கும் என்றால் நீங்கள் உங்கள் உணவு பழக்கத்தை முதலில் மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. தயிர் வெங்காயம் தோல் அலர்ஜி, உடல் அரிப்பு, எக்ஸிமா, சோரியாசிஸ் போன்ற குறைபாடுகளை ஏற்படுத்தும். தயிரை வெள்ளரியுடன் சாப்பிடவே கூடாது. இதனால் சைனஸ் பிரச்சனையுடன் இருமலும் வரலாம். தயிர் மற்றும் வெள்ளரி இரண்டும் குளிர்ச்சியான விளைவை கொண்டிருக்கின்றன. இது இருமல் மற்றும் சைனஸ் பிரச்சனைகளை தரும். தயிர் மற்றும் மீனின் கலவையும் தீங்கு விளைவிக்கும். அஜீரணம் மற்றும் வாயு மற்றும் அமிலத்தன்மையை ஏற்படுத்தும். இதன் விளைவாக தயிர் சாப்பிடும் போது அதே நேரத்தில் மீன் சாப்பிடக்கூடாது என கூறப்படுகிறது. அவற்றின் நன்மைகள் இருந்த போதிலும் ஒன்றாக உட்கொண்டால் மீன் மற்றும் தயிர் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது தோல் பிரச்சனைகளை கூட உருவாக்கும். மாம்பழம் உடலுக்கு சூட்டை கொடுக்கும். அதே சமயம் தயிர் குளிர்ச்சியை அளிக்கிறது. இரண்டையும் ஒரே நேரத்தில் உட்கொள்வதால் தோல் பிரச்சனைகள் மற்றும் பிற சிக்கல்கள் ஏற்படலாம். இதனாலேயே மாம்பழத்தை தயிருடன் சாப்பிடக்கூடாது. இறைச்சியுடன் தயிர் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இறைச்சியில் புரோட்டீன் அதிகமாக உள்ளது. தயிரில் கால்சியம் உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இரண்டையும் சேர்த்து சாப்பிடுவதால் செரிமானத்தில் சிரமம் ஏற்படும். செரிமான அமைப்பை இது மோசமாக்கலாம். தயிரின் தன்மை புளிப்பாக கருதப்படுகிறது. வறுத்த உணவு கனமானது மற்றும் ஜீரணிக்க நேரம் எடுக்கும். இவை இரண்டையும் சேர்த்து சாப்பிட்டால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதோடு உடலுக்கும் பல பாதிப்புகள் ஏற்படுத்தும். இதே போன்று பொரித்த உணவுகளுடனும் உளுந்தம் பருப்பு, இதே போன்று தயிரில் உப்போ சர்க்கரையோ சேர்த்து சாப்பிட்டாலும் நமது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே தயிர் முக்கியமான அதிக சத்துக்களை கொண்ட ஒரு உணவு. ஆனால் அதனை தவறான கலவையுடன் சேர்த்து சாப்பிட்டால் நிச்சயம் நமது உடலுக்கு கேடு விளைவிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.